அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய வல்லமை தங்கி இந்த பரிசுத்த நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரித்து உம்முடைய ஓய்வு நாளுக்குள்ளாய் நாங்கள் பிரவேசிக்க எங்களை பலப்படுத்தும். இந்த நாளின் பணிகள் உம்முடைய நாம மகிமைக்கென்று இருக்கட்டும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, தேவன் மீண்டும் இந்த வாரத்தின் ஆறாவது நாளின் ஆயத்த நாளை நமக்கு காண்பித்திருக்கிறார். இந்த நாளின் ஆயத்தங்கள் நாளைய தினத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரிப்பதற்கு ஊன்றுகோலாய் இருக்க, இந்த நாளை தேவ சமூகத்தில் கிருபையாய் பெற்ற நாம் அனைவரும் இந்த நாளை ஆயத்தமுள்ள நாளாக நாம் உருவாக்கி நாளைய தினத்தில் இன்று மாலை தேவ சமூகத்தில் நம்மை அவருக்கென்று ஒப்புக் கொடுப்போம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற தியான வசனங்கள் மூன்றாவது சங்கீதம். இந்த மூன்றாவது சங்கீதம் நம்மை எந்த அளவு பலப்படுத்தப் போகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய இக்கட்டுகளுக்கு எப்படி தம்முடைய கரத்தை விரித்து நம்மை பாதுகாக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தாவீது இந்த சங்கீதத்தை தன்னுடைய குமாரன் அப்சலோமுக்கு விரோதமாக எழுப்பின அவன் மகனுடைய கைக்கு தப்பி ஓடும்போது பாடின ஒரு சந்தே சங்கீதம். அவர் இப்படி துவக்குகிறார்: கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறார்கள், அவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் என்று பாடுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உண்மையில் ஒருவனுக்கு சத்துரு முதலில் அவன் வீட்டார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அதை போல தாவீது தன்னுடைய குமாரன் அப்சலோமின் கருத்திலிருந்து அவன் தப்பி ஓடுகிறான். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அப்சலோம் தன்னை பலப்படுத்தி கொண்டு தாவீதுக்கு எதிராக அநேக பிள்ளைகளை சேர்த்து கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது.
தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிற அநேகர் சொல்லுவதை இந்த சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது. இதை குறித்து எழுபத்தி ஒன்றாவது சங்கீதம் பதினோராவது வசனத்திலே, தேவன் அவனை கைவிட்டு விட்டார், அவன் தேவ சமூகத்திலிருந்து தள்ளப்பட்டான், அவனை காப்பார் யாரும் இல்லை என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அப்படி இருந்த போதிலும் தாவீது பாடுகிறார், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் அடைக்கலமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துபவருமாய் இருக்கிறீர். இருபத்தி எட்டாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தில், எல்லா சத்துருக்களுக்கு முன்பாகவும் என் தலையை தேவன் உயர்த்துகிறார், அவர் என்னை அபிஷேகிக்கிறார். இருபத்தி ஏழாவது சங்கீதம் ஆறாவது வசனத்திலேயும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எனக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகளுடைய கரங்களிலிருந்து ஆண்டவர் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லுகிறார். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, பதினெட்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் என்னை பலப்படுத்துகிறவர், என்னை ரட்சிக்கிறவர், என்னை பாதுகாக்கிறவர், எல்லா இக்கட்டுகளுக்கும் நீக்கி என்னை விலக்கி காப்பார். என் ஆபத்து நாளில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னைக்கு சகாயம் செய்து இக்கட்டுகளிலிருந்து என்னை விடுதலையாக்கினார் என்று பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கும் தாவீது தன்னுடைய ஆபத்தை குறித்து, தனக்கு வரும் நிந்தைகளை குறித்து அவர் கவலைப்படவே இல்லை. எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் ஒன்று உன்னை அணுகாது என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை அவரை எவ்வளவாய் பலப்படுத்துகிறது. ஒருவேளை துன்பம் வரும்போது அபயமிடுகிற கூக்குரல் இன்றைக்கு நமக்கும் இருக்கும். ஐயோ ஆண்டவரே, நான் சோர்ந்து போய்விட்டேன், எனக்கு இந்த மன கிளைச்சமா என்று நாம் சொல்லுகிற அனுபவம் நம்மில் அநேகருக்கு உண்டு. ஆனாலும் இந்த மூன்றாவது சங்கீதம் நம்மை எப்படி பலப்படுத்துகிறது? நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் இருந்து நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனக்கு விரோதமாக, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகள் எழும்பினாலும் அவர்களை முறியடிக்கிற தேவன் என்ன சொல்லுகிறார்? கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பயங்கர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர்.
உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போம் என்று சொல்லுகிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழிலே ஆண்டவர் சொல்லுகிறார். நீ துன்பங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம். எந்த நிலையிலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பார். உன் சஞ்சலமும் உன் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும். உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நீ இனிமேல் பார்க்க முடியாது. அவர்கள் ஒரு வழியாய் வந்தாலும் ஏழு வழியாய் அவர்கள் ஓடி போவார்கள். அவர்கள் தேடினாலும் உன் கண்களுக்கு காணப்பட மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இவ்வளவு பாதுகாவலை கொடுக்கிற தேவன் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுத்து உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றிலே சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நோக்கி பயப்படுகிற பலப்படுகிற ஒரு அனுபவம் நமக்குள் காணப்படும் என்றால், அந்த பயத்தை தேவ சமூகத்தில் நாம் விட்டுவிட்டு நம்மை காக்கிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை. எரேமியா ஒன்று பத்தொன்பது சொல்லுகிறது, நான் உன்னை காப்பதற்கும் உன்னை ரட்சிப்பதற்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினொன்று சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை ரட்சிப்பதற்காக உன்னோடு கூட இருக்கிறேன். எனக்கு பிரியமான ஜெப பிள்ளைகளே, இப்படிப்பட்ட தேவன் நமக்கு வரும் துன்பங்களை காக்காமல் இருப்பாரா? நிச்சயமாய் காப்பார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் துன்பத்தில் துக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை காக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு எதிராக வருகின்ற எல்லா நிந்தைகளிலும் இருந்து அவர் உங்களை காப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ரட்சிப்பு என்னுடையது, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சொல்லி இந்த சங்கீதத்தை அவர் முடிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாவற்றிலும் நாம் தேவனை நம்பி ஜீவிக்கின்ற போது அவர் நமக்கு எதிரிடையாக வருகிற எல்லாவற்றையும் தேவன் நம்மை விட்டு விலக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பின்னாக துரைத்து வந்த சேனைகள், பார்வோனுடைய சேனைகள், முன்னாக சமுத்திரத்தின் சீற்றம், அவர்கள் நின்று தேவனை துதித்தார்கள், அபயமிட்டார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை கரையேற்றி சமுத்திரத்தின் தரை வழியாய் நடக்கச் செய்து பின்னால் வந்த பார்வோனுடைய சேனையை அழித்து போட்டார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது துன்பங்களை துயரங்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு யாராவது அப்படிப்பட்ட துன்பங்கள் உழைத்தால், நீங்கள் அப்படிப்பட்ட இக்கட்டுகளுக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருந்தால் தேவனை நோக்கி பிரார்த்தியுங்கள். என்னோடு வாருங்கள், தேவனோடு நாம் ஒப்பு கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கியிருந்து நாங்கள் நடக்க வேண்டிய ஜீவிதத்திலே வழியிலே நாங்கள் நடக்க எங்களுக்கு வழியை காண்பித்த தேவன், நீர் எங்களுக்கு வழிகாட்டியாய் இருக்கப் போகிறீர். எங்களுடைய வழிகள் செம்மையாய் இருந்தால் எங்களுடைய பாதைகளை நீர் எங்களுக்கு காண்பிப்பீர் என்று சொல்லி இருக்கிறீர். எங்களுடைய கால்கள் இடராதபடி உம்முடைய வசனம் எங்களை காத்துக்கொள்ளும் என்று கட்டளையிட்டு இருக்கிறீர். எங்களுடைய இருள் ஆண்டவரே வெளிச்சமாவதற்கு உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு தந்தீர். அந்த வார்த்தையிலே நாங்கள் பலப்பட்டு அந்த வார்த்தையை நம்பி உம்மிடத்தில் நாங்கள் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கும். சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும் என்று சொன்னீரே. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்னீரே. உன்னை ரட்சிப்பதற்கும் உன்னை காப்பதற்கும் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னீரே. இந்த அனுகூலங்களை நம்பி இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் துக்கத்தோடு வந்திருப்போம் என்றால் என் துக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் உண்மை உத்தமுள்ள பிள்ளைகளாக எங்களை உருவாக்கும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாளை கேட்போம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நிறைந்த சமாதானத்தை கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளை இனிதாக்குங்கள். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.